எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க இருக்கிறது பூண்டு ஊறுகாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா பூண்டு ஊறுகாய் கடைகளில் வாங்கி சாப்பிடுவாங்க. ஆனால் வீட்டில் செய்கிற மாதிரி வராதுங்க. நானும் கடையில் வாங்கி சாப்பிட்டு பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ நான் செஞ்சு காமிக்கிற அந்த டேஸ்ட்டு வரவே இல்லை. நிறைய விதமான ஊறுகாயெல்லாம் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். சின்ன லெவலில் நான் நிறைய ஊறுகாய்லாம் சேல்ஸ் பண்ணுறேங்க. யங்ஸ்டர்ஸ் ரொம்ப விரும்பி இந்த பூண்டு ஊறுகாய் கேட்குறதுனால இந்த பூண்டு ஊறுகாய் செய்கிறப்பயே வீடியோவாக எடுத்துகிட்டு வியூவர்ஸ்க்கும் காமிக்கலாம், அவங்களும் சின்ன லெவல்லையாவது இது செஞ்சு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே போல் டேஸ்ட்டான பூண்டு ஊறுகாய் செய்யலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. பூண்டு ஊறுகாய்க்கு பார்த்திங்கன்னா நான் இப்போ அரை கிலோ பூண்டு எடுத்திருக்கேன். இந்த அரை கிலோ பூண்டை நம்ம நல்லா தண்ணியில் ஊற வச்சு இந்த தோல்லாம் எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா 400 கிராம் தான் பூண்டு கிடைக்குங்க. அந்த மாதிரி பூண்டு உரித்து எடுக்கிறப்ப சின்ன சின்ன பூண்டாக இருக்கிறதெல்லாம் தனியாகவும் பெரிய பூண்டை தனியாக வச்சுக்கலாம். அந்த சின்னதாக இருக்கிற பூண்டை எண்ணெயில் வதக்கி முழுசு முழுசாக ஊறுகாயில் சேர்க்கணும். பெரிய பூண்டெல்லாம் நம்ம மிக்சியில் பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து கண்டிப்பாக புளி சேர்க்கணுங்க. புளி சேர்த்தா தான் உங்களுக்கு ஒரு வருஷம் நீங்கள் வெளியிலே வச்சுருந்தாலும் ஊறுகாய் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா காணணும். இப்போ அரை கிலோ பூண்டு நம்ம எடுத்தால் 1 கிலோ உங்களுக்கு ஊறுகாய் வேணும்னா புளி சேர்த்தாதாங்க காணும். பூண்டினுடைய அந்த காரத்தன்மையும் உங்களுக்கு தெரியாது. இப்போ அளவு பார்த்திங்கன்னா 200 கிராம் நான் புளியை அளந்து எடுத்திருக்கேன். இப்போ வெயிங் மிஷின் இல்லை அப்படின்னா நல்லா ஒரு சாத்துக்குடியை விட கொஞ்சம் சின்ன அளவாக நீங்கள் உருட்டி எடுத்தால் ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த புளியை சுத்தம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி சுத்தம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாகவே நீங்கள் புளியை நல்லா பிரித்து ஒரு பாத்திரத்தில் போடுறப்பே அதில் வந்து இந்த நார்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்துருங்க. கொட்டைகள்லாம் உள்ளுக்குள்ளே இருக்கும். சில சமயம் முடி கூட இருக்குங்க. அப்புறம் புளியில் ஓடு இருக்கும் பார்த்தீங்களா. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதை இந்த மாதிரி பிரித்து விட்டு புளியை பிரித்து விட்டு அந்த நாரெல்லாம் எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முறை தாராளமாக தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. எதுக்காக இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ இந்த புளியை வந்து நல்லா கரைச்சி கரைச்சி பல்ப்பாக நம்ம கரைச்சி எடுக்காமல் அப்படியே ஊற வச்சுட்டு மிக்சியில் அரைக்க போகிறோம். அதனால் எந்த அளவுக்கு சுத்தம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ஊற வச்சு அரைக்கலாங்க. இப்போ ஒரு முறை நல்லா தண்ணியில் அலசி எடுக்கிறப்ப கீழே பார்த்திங்கன்னா அந்த மண் இன்னும் கொஞ்சம் ஓடு எல்லாமே வரும். நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ நல்லா தண்ணி விடணும். எவ்வளோ தண்ணி விடலாம் அப்படின்னா நல்லா அந்த புளி வந்து தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு இருக்கணுங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன்.
இது இப்படியே சாதாரணமாக ஊற போடாமல் அடுப்பில் வச்சு ஓரளவுக்கு கொதிக்க வச்சுடலாங்க. அந்த மாதிரி செய்கிறப்ப 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு இந்த புளி நல்லா வெந்து கொடுத்துரும். இந்த மாதிரி கொதிக்கிறப்ப உங்களுக்கு நல்லா பச்சை வாசனையும் போகும், நல்லா வெந்துடும். அரைக்கிறப்போ கொஞ்சம் கூட திப்பி இல்லாமல் அரைப்படும். அதுக்காக தான் நல்லா ஒரு முறை வெந்நீரில் நல்லா கொதிக்கிற வரைக்கும் வச்சுக்கலாங்க. சூடு ஆறட்டும். அடுத்து பூண்டு எப்படி செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த சின்ன சின்னதாக பூண்டு எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதை வாணலியில் எண்ணெய் விட்டு நல்லா வதக்கணும். அந்த வதக்கிற டைமில் நம்ம பெரிய பூண்டு அரைச்சிக்கலாம், புளியையும் அரைச்சின்னு வரலாம். நல்லா அடிகனமான சில்வர் வாணலி எடுத்திருக்கேங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு ஊறுகாய் செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட 300 ml அளவுக்கு நல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக முதல்ல எண்ணெய் சேர்த்துக்கிறேன், ஒரு 50 ml எண்ணெய். அதில் நல்லா சிம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக அந்த சின்ன சின்ன பூண்டுகளை நல்லா வதக்கி எடுத்துடணுங்க. இது வதங்குற நேரத்தில் பாருங்கள், முதல்ல நான் மிக்சி ஜாரில் மீதி இருக்கிற பெரிய பெரிய பூண்டெல்லாம் பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிட்டு வந்துட்டேன். தண்ணியெல்லாம் சேர்த்துடக்கூடாதுங்க, தண்ணி போடாமல் அரைச்சி கப்பில் எடுத்து வச்சுடலாம். அதே ஜார்லேயே ஊற வச்ச அந்த புளி கரைசல், புளி பல்ப்பை எடுத்துக்கலாம். அரை லிட்டர் தண்ணி போட்டேன். நல்லா புளி பாருங்கள், அந்த தண்ணியை முழுக்க இஞ்சி இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி மிக்சி ஜாரில் எடுத்து அரைக்கிறதுக்கு முன்னாடியும் அந்த ஊற வச்ச புளியில் இன்னும் கொஞ்சம் ஏதாவது கசடுகள், ஓடு, நார்லாம் இருந்தால் எடுத்துடலாங்க. இதையும் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், மிக்சி ஜார்லேருந்து நல்லா நைஸாக பல்ப்பு அரைச்சிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் கூட திப்பி இருக்கக்கூடாதுங்க. அதுக்குள்ளே பாருங்கள், நம்ம வாணலியில் சின்ன சின்னதாக பூண்டை வதக்கணும் பார்த்தீங்களா, அது நல்லா வதங்கி நிறம் மாறி இருக்குது. இந்த அளவுக்கு நிறம் மாறணும். அதை தனியாக எடுத்து வச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்க்குறேன். கடைசியாக ஒரு 25 ml எண்ணெய் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த பூண்டு விழுதை சேர்த்துட்டு சிம் ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சு நிதானமாக வதக்கணும். எந்த அளவுக்கு நம்ம வதக்கணும் அப்படின்னா, நல்லா எண்ணெய் வந்து முதல்ல சேர்ந்துக்கும் பூண்டு கூட, அப்புறம் மெதுவாக பிரிய ஆரம்பிக்கும். நல்லா பச்சை வாசனை போகணுங்க. முதல்ல பூண்டை நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த புளி பல்ப்பை சேர்க்கணும். இது பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சா அப்படியே ஓரங்களில் எண்ணெய் பிரியுங்க. அந்த அளவுக்கு வதக்குனாலே போதும். பாருங்களேன், போட்ட எண்ணெய் அப்படியே ஓரங்களில் பிரிஞ்சின்னு வருது பார்த்திங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம புளியை அரைச்சிட்டு வந்திருக்கோம் இல்லையா, அந்த பல்ப்பு ஒரு கப்பு ஃபுல்லாக இருக்குது, அதையும் சேர்த்துடலாம். இதில் தண்ணி சேர்த்ததுனால அந்த தண்ணி முழுக்க இஞ்சி கொஞ்சம் கூட உங்களுக்கு ஈரத்தன்மையே இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்தால் தான் ஒரு வருஷம் ஆனாலும் உங்களுக்கு இந்த பூண்டு ஊறுகாய் கெட்டு போகாது. அதனால் சேர்த்துருக்கிற எண்ணெயில் அந்த பூண்டோடு சேர்த்து இந்த புளி பல்ப்பும் நல்லா வதங்கணும். கைவிடாமல் கரண்டி மேலே கிளறிண்டே இருங்க. இப்போ இந்த புளி பல்ப்பும் ஓரளவு நல்லா வதங்கினப்புறம் 100 கிராம் அளவுக்கு நான் உப்பு எடுத்திருக்கேங்க. கல் உப்பு தான் எடுத்திருக்கேன். இது கூட 2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. 1 கிலோ நமக்கு ஊறுகாய் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி உப்பு சேர்க்கணுங்க. நல்லா 1 டீஸ்பூன் பொடிச்ச பெருங்காயத்தூள். நீங்கள் கட்டி பெருங்காயமாக இருந்தால் முதல்ல 2-3 கட்டியை பொரித்து பொடிச்சிக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து நம்ம வதக்கி வச்சுருந்தோம் பார்த்திங்களா பூண்டு, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அந்த புளி பல்ப்பு பார்த்திங்கன்னா நல்லா சேர்ந்துட்டு நல்லா வதங்க வதங்க ஓரங்களில் எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குங்க. அந்த பதம் வர வரைக்கும் நம்ம கைவிடாமல் கரண்டியால் கிளறிண்டே இருக்கணும். இப்போ நான் எண்ணெய் பிரியறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் நம்ம அவசரப்பட்டு நம்ம மிளகாத்தூள்லாம் போட்டு இறக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த புளி பல்பில் இருக்க மாய்ஸ்சர் என்னாகும், சீக்கிரம் உங்களுக்கு ஃபங்கஸ் வந்துடும். அதனால் நிதானமாக செய்யுங்க, அவசரமே படக்கூடாது. இந்த ஊறுகாய் கிளறப்ப இப்படி கரண்டியில் ஒதுக்கி விட்டு பார்த்தீங்கன்னா லேசாக உங்களுக்கு மெதுவாக அந்த எண்ணெய் கசியும். ஏன்னா 300 ml எண்ணெய் போட்டால் தான் இந்த அளவுக்கு நமக்கு எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். இதையே நீங்கள் 1/4 கிலோ செய்கிறீங்க அப்படின்னா நான் சொன்ன அளவுகளை 4ஆல் வகுத்துண்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. 100 கிராம் நம்ம மிளகாத்தூள் எடுத்து கொடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். முதல்ல நான் ஒரு 75 கிராம் சேர்த்தேன். அப்புறம் மீதி இருக்கிற 25 கிராமையும் சேர்த்துட்டேங்க. ரொம்ப கரெக்டாக இருக்கும். 100 கிராம் உப்பு, 100 கிராம் மிளகாத்தூள், 300 ml நல்லெண்ணெய், இது அரை கிலோ பூண்டுக்கு. அப்புறம் 200 கிராம் புளி, 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 2 டீஸ்பூன் மஞ்சப்பொடி. இவ்வளோ தாங்க அளவு, அவ்வளோ கரெக்டாக இருக்கும். இது கூட நம்ம 2 டீஸ்பூன் கடுகு வெந்தய பொடியும் சேர்க்க போகிறோம். பாருங்களேன், கடைசியாக கடுகு வெந்தய பொடி சேருங்க. நிறைய வீடியோஸில் நான் கடுகு வெந்தய பொடி எப்படி அரைக்கணுங்கிறதெல்லாம் போட்டிருக்கேன். பாருங்கள், மீதி இருக்கிற கடைசியாக ஒரு 25 ml எண்ணெய் வச்சுருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துட்டேங்க. கடைசியாக எதுக்காக கடுகு வெந்தய பொடி போடணும் அப்படின்னா கசப்புத்தன்மை வராமல் இருக்கும். இது ஒரு ப்ரிசர்வேட்டிவ்னு எல்லாருக்குமே தெரியும். எந்த ஒரு ஊறுகானாலும் கடுகு வெந்தய பொடி போடணுங்க. இதே மெத்தடில் தான் நான் நெல்லிக்காய் ஊறுகாயும் செஞ்சு காமிச்சிருக்கேங்க. அதனுடைய லிங்க்கும் தரேன். இதே மாதிரி நெல்லிக்காயை எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு புளி போட்டு உப்பு காரம் போட்டிங்கன்னா அதுவுமே ஒரு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு கெடாதுங்க. நல்லா உங்களுக்கு இந்த மிளகாத்தூளும் போட்டதுக்கப்புறம் திரும்பவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் கசிய ஆரம்பிக்கும். அடுப்பை நிறுத்துறதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லத்தை நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது முழுக்க முழுக்க நான் சேல்ஸுக்காக தான் பண்ணிட்டுருக்கேன். நிறைய பேர் பூண்டு ஊறுகாய் கேட்குறாங்க, அதுக்காக தான் செஞ்சுட்டுருக்கேன். பாருங்கள், நல்லா திரும்பவும் லேசாக அந்த ஓரங்களில் எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குதுங்க. இதுதான் பதம். இதை விட நம்ம இன்னும் ட்ரையாக கிளறினோம்னா ரொம்ப கெட்டியாக போயிடும். இந்த பதம் ரொம்ப கரெக்டாக இருக்கும். எண்ணெய் பிரியுதான்னு பார்த்துட்டு மிளகாத்தூள் போட்டுட்டு எண்ணெய் பிரியுதான்னு பார்த்துட்டு நீங்கள் அடுப்பை நிறுத்தலாங்க. இப்போ நான் அடுப்பை நிறுத்தினதுக்கப்புறம் நல்லா ஊறுகாய் செட் ஆனதுக்கப்புறம் ஊறுகாயில் எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சிருக்குன்னு காமிக்கிறேன். அதுக்காக தான் நான் வந்து சில்வர் வாணலி எடுத்திருக்கேன். இரும்பு வாணலியோ இண்டாலியன் வாணலியோ தவிர்த்துடுங்க. இண்டாலியன் வாணலியாக இருந்தால் செஞ்ச உடனே நீங்கள் வேறு ஒரு பாத்திரத்தில் இல்லை பிளாஸ்டிக் கண்டெய்னரில் சூடு ஆறினப்புறம் மாற்றிக்கோங்க. அதிலே வச்சுருக்கக்கூடாதுங்க. நல்ல ஓரங்களில் எண்ணெய் பிரிஞ்சிருக்கு. 1 கிலோ பூண்டு ஊறுகாய் செய்கிறதுக்கு 350 ml, இன்னொரு 50 ml நல்லெண்ணெய் கூட சேர்த்துட்டா நல்லாவே இருக்குங்க.
நான் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் மாற்றினதுக்கப்புறம் மேலே திரும்பவும் எண்ணெய் சேர்க்க போகிறேங்க. அந்த மாதிரி எண்ணெய் சேர்த்தா தான் உங்களுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்காமலேயே உங்களுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த ஊறுகாய். இது வந்து சின்ன லெவலில் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மட்டும்தாங்க நான் சேல்ஸ் பண்ணுறேன். கொரியர்லலாம் யாருக்கும் ஊறுகாய் அனுப்புறது கிடையாது. ஏன்னா கொரியரில் அனுப்புகிறப்ப எண்ணெய் லீக் ஆகிடுது அப்படிங்கிறதுக்காக நான் அனுப்புறது கிடையாது. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் மேலே எண்ணெய் விடுறேன் பார்த்தீங்களா. அவசியம் கொஞ்சமாக முதல்ல இந்த பூண்டு ஊறுகாய் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நல்லா செட் ஆகி வந்ததுக்கப்புறம் நீங்கள் நிறையாவே செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you viewers.